சென்னை கன்னியாகுமரி
சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக
விக்னேஷ், அந்த பகுதி மக்கள் எந்த மாதிரியான சிரமத்தை எதிர்கொள்கிறார்கள், விவரங்கள் என்ன?
வணக்கம் கிருஷ்ணவேணி. சென்னை கன்னியாகுமரி தேசிய தொழிற்தட திட்ட தேசிய நெடுஞ்சாலை பணிகள் பெரும்பாலும் நிறைவடைந்த நிலையில் தஞ்சை மாவட்டம் ஆடுதுறையில் சாலையின் இருபுறமும் கழிவுநீர் மற்றும் மழைநீர் செல்ல ஏதுவாக வடிநீர் தொட்டி அமைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. இதில் சாலையின் ஒருபுறம் கழிவுநீர் தொட்டி அமைக்கும் பணிகள் முழுமை பெறாமல் பாதியிலேயே நிறுத்தப்பட்டது. இதனால் சுமார் ஓராண்டுக்கு மேலாக ஆடுதுறை சங்கடியிலிருந்து பேருந்து நிலையம் வரை மழை காலங்களில் கழிவுநீர் மழை நீரோடு கலந்து வெளியேறும் நிலையானது இருந்து வருகிறது. இதனால் இந்த பகுதி மக்கள் நோய் தொற்று ஏற்படும் அபாயமும் இருந்து வருகிறது. இதே போன்று மழைநீர் தொட்டி பணிகளுக்காக ஆடுதுறை பேருந்து நிலையம் அருகே சாலையின் குறுக்கே தோண்டப்பட்ட சாலை சரிவர மூடப்படாததால் அரைகுறையாக மூடப்பட்ட இந்த பகுதியில் அடிக்கடி விபத்துகள் ஏற்படக்கூடிய நிலையும் இருந்து வருகிறது. ஆடுதுறை பகுதியில் கன்னியாகுமரி சென்னை தேசிய தொழிற்தட திட்ட தேசிய நெடுஞ்சாலையால் இப்பகுதி மக்கள் பெரும் அவதிப்பட்டு வருகின்றனர். உடனடியாக இந்த சாலையை சீரமைத்து கழிவுநீர் தொட்டி பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என இப்பகுதி மக்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்துள்ளனர். கிருஷ்ணவேணி.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. அண்மை.